இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க.
கிருத்திகை நட்சத்திரம் அல்லது கார்த்திகை நட்சத்திர சனி பெயர்ச்சி பலன்கள் 2025 முதல் 2027 வரை. வருகின்ற 29ஆம் தேதி 3ஆம் மாதம் மார்ச் மாதம் 2025இல் சனி பகவான் பெயர்ச்சி பெறுவார். பெயர்ச்சி காலங்களுக்கு 6 மாதங்களுக்கு முன்பதாகவே நற்பலன்களை சனி பகவான் கொடுக்க தொடங்கிடுவார். இந்த சனி பெயர்ச்சியால் கிருத்திகை நட்சத்திரக்காரர்கள் எத்தகையான வெற்றிகளை பெறப்போகிறார்கள், எத்தகையான நற்பலன்களை அடையப் போகிறார்கள் என்பதை சிறு விளக்கமாகவே பார்க்கலாம். இந்த கிருத்திகை நட்சத்திரம் அல்லது கார்த்திகை நட்சத்திரம் என்று சொல்லுவது முதல் பாதம் மேச ராசியிலும், மீதமுள்ள 2, 3, 4ஆம் பாதங்கள் அடங்கியது ரிஷபராசி. ரிஷபராசிக்காரர்களுக்கு, இந்த கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு சனி பகவான் 11ஆம் ராசியில் வருவது அதிர்ஷ்டங்களை அள்ளி கொடுக்கின்ற ஸ்தானம்தான். இந்த அதிர்ஷ்டங்களை அள்ளி கொடுக்கின்ற ஸ்தானத்தில் சனி பகவான் வரும்போது சூரியனின் நட்சத்திரமான இந்த கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு அதிகப்படியான நற்பலன்களை அள்ளி தருவார். எப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா, ராஜ கிரகங்கள் வரிசையில் வருவது குரு, ராகு, கேது, சனி பகவான். சனி பகவானை பொறுத்தவரையில் ரிஷப ராசியில் கிருத்திகை நட்சத்திரமாக இருந்தாலும் உங்களுக்கு நற்பலன்களை அள்ளித்தர தயங்க மாட்டார். காரணம், உபஜயஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 11ஆம் இடம். இந்த 11ஆம் இடத்திற்கு சனி பகவான் வருவது 30 ஆண்டுகளுக்கு ஒரு முறை நடக்கக்கூடிய ஒரு அதிசயமான அதிர்ஷ்டம் சொல்லலாம். எந்த வயதில் இருக்கிறீர்களோ, என்ன தசா உங்களுக்கு நடப்பில் இருக்கிறதோ என்பதுதான் இங்க முக்கியமாக பேசும் பொருளாக மாறும். சனி பகவான் 11ஆம் ராசிக்கு வந்துவிட்டவுடன் அனைத்து வகையான சிறப்பான பலன்களும் தந்து விடுவாரா என்பது ஒரு கேள்விதான். ஆனால் இந்த கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு ஆரம்ப தசா சூரிய தசா, அடுத்ததாக சந்திர தசா.
அதுக்கு அடுத்ததாக செவ்வாய் தசா, ராகு தசா, குரு தசா என்று மாறிக்கொண்டே இருக்கும். உங்களுக்கு இப்பொழுது என்ன தசாவில் இருக்கிறீர்கள், அந்த தசாவாகப்பட்டது உங்களுக்கு வலிமையாக இருக்கிறதா என்பதைத்தான் முக்கியமாக பார்க்கணும். ஏன் கேட்டீங்கன்னாக்கா, அதிர்ஷ்டங்கள் என்பது அது இஷ்டம். நாம முயற்சி செய்து பெற வேண்டும் என்றால் பெரும் கஷ்டம். அந்த வகையில் நீங்கள் வியாபாரம் செய்கிறீர்களா? வியாபாரம் இரட்டிப்பான நன்மையை தரும். தொழில் செய்கிறீங்களா? தொழிலில் நீங்கள் தான் கொடி கட்டி பறக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நீண்ட காலமாக பல ஆண்டுகளாக உங்களுடைய கனவுகள் எதுவாக இருந்தாலும் அதில் நீங்கள் கண்ட கனவை வெற்றி பெறுவதற்கும் உங்கள் கனவை நினைவாக மாற்றுவதற்குண்டான மிகப்பெரிய ஒரு யோக அமைப்பு தான் சனி பகவான் 11ஆம் ராசியில் அமருவது. இதை உபஜயஸ்தானம் என்று அனைத்து ஜோதிடர்களும் ஜோதிட நூல்களும் சொல்லும். இத்தகையான சூழ்நிலையில் கிருத்திகை நட்சத்திரக்காரர்கள் எதையாவது செய்து சாதிக்க வேண்டும் என்று நினைத்தால் அதை நீங்கள் செய்து சாதிக்கலாம். அதற்கு உங்களுடைய சொந்த ஜாதகத்தில் நடக்கக்கூடிய தசாவாகப்பட்டது சிறிது ஒத்துழைத்தால் போதும். உங்களுடைய வாழ்க்கையில் இது வருஷம் பூரா நற்பலன்கள் கொடுப்பதில்லை. சனி பகவான் மாற்றம் பெறுவார். 11ஆம் இடத்தில் 2.5 ஆண்டு காலங்கள் இருப்பார். சனி பகவான் மாற்றம் பெறும்போது 2 மாதங்களிலே குரு பகவானும் மாற்றம் பெற்று 2ஆம் ராசிக்கு செல்லுவது ஒரு மிகப்பெரிய கூட்டு கிரக அமைப்பில் அதிர்ஷ்டங்களை அள்ளி கொடுக்கின்ற ஸ்தானமாக மாறும். அது மட்டுமில்லாமல் ராகு கேதுக்களும் குரு பகவான் பெயர்ச்சியான உடனே ராகு கேதுக்களும் பெயர்ச்சி இருப்பதினால் ரிஷப ராசியில் இருக்கக்கூடிய இந்த கிருத்திகை நட்சத்திரக்காரர்கள் தொழிலில் வெற்றி பெற வேண்டுமென்றால் இந்த நல்ல காலத்தை, இந்த பொன்னான காலத்தை வீணாக்காமல் உங்களுக்கு நீங்கள் முயற்சி செய்து வெற்றி பெறுவதற்குண்டான வழியாக உருவாக்கி கொள்ளலாம். என்னைக்குமே வாழ்க்கையில இந்த கிரக அமைப்புகள் மீண்டும் வருவது என்பது அவ்வளவு எளிதான காலமாக இருக்காது. அப்படி என்னதான் செய்யும் சனி பகவான் 11ஆம் இடத்தில் இருக்கும்போதுன்னு கேட்டீங்கன்னாக்கா, சனி பகவான் 11ஆம் இடத்தில் இருப்பது உங்களுக்கு அதிர்ஷ்டங்கள் என்பது அளவுக்கு அதிகமாகவே கொடுப்பார். அதிர்ஷ்டம் என்பது பணம், பொருள், பேர் புகழை தேடித் தருவது என்றாலும் உங்களுடைய நீண்ட நாள் ஆசைகளும் கனவுகளும் நிறைவேற்றி வைப்பதற்குண்டான வழியாக இருக்கும். இதை வீணாக்க கூடாது. உங்களுடைய தொழிலில் மிகப்பெரிய ஒரு வளர்ச்சி காண்பதற்கும் நீங்கள் நீண்ட நாட்களாக கடனாளிகளாகவோ அல்லது தொழிலை செய்து வெற்றி பெற முடியாதவர்களாக இருந்தால் இந்த காலகட்டத்தை பயன்படுத்தி வருகின்ற வருமானத்தால் கடனை அடைக்கலாம், தொழிலில் வெற்றி பெறலாம், வியாபாரத்தை உங்களுடைய ஆசைக்கு தக்கவாறு செய்து லாபங்களை அதிகரிக்க செய்யலாம். இதனால் வரையில் உங்களுக்கு விட்டு விலகி இருந்த உறவுகளாக இருந்தாலும் சரி, நண்பர்களாக இருந்தாலும் சரி, மேலதிகாரிகளாக இருந்தாலும் சரி, சக ஊழியர்களாக இருந்தாலும் சரி, அதிர்ஷ்டம் என்பது, அதிர்ஷ்ட காத்து என்பது உங்கள் பக்கம் வீசத் தொடங்கிவிடும். இந்த காலகட்டத்தில் வெளிநாட்டுக்கு செல்லணுமா, நீங்கள் போயிட்டு வரலாம், வழி பிறக்கும். அது மட்டும் இல்லாமல் இடம் வாங்கணுமா, வீடு கட்டணுமா, தொழிலை விரிவுபடுத்த வேண்டுமா, திருமண பாக்கியம் கைகூடாமல் இருந்தால் கைகூடும். புத்திர பாக்கியம் இல்லாதவர்களுக்கு இந்த பொன்னான காலத்தில் நீங்கள் நல்ல மருத்துவரை அணுகி நீங்கள் பரிசீலனை செய்தால் புத்திர பாக்கியம் கிட்டும். ஏன்னு கேட்டீங்களாக்கா இதுவும் ஒரு கனவு தான். நல்ல வேலையை செய்யணுன்றதும் ஒரு கனவு தான். நீண்ட காலமாக திருமணமாகியும் குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு இந்த நேரத்தில் நீங்கள் முயற்சி செய்தால் மருத்துவரை அணுகுவது அல்லது உங்களுடைய மனதுக்கு நிறைவான மற்றவர்களை அணுகி இதற்குண்டான பலனை நீங்கள் செய்து வந்தால் கட்டாயமாக உங்களுடைய பல ஆண்டுகளாக இருந்து வந்த தடைகளும் பல ஆண்டுகளாக உங்களுடைய கனவுகளும் நிறைவேற்றிக் கொள்வதற்குண்டான வழியாக இருக்கும். ரிஷபராசி கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு சனி பெயர்ச்சி என்பது ஒரு வரப்பிரசாதமாகவே இருக்கும். ஆனால் நான் சொல்கின்ற அத்தனை அதிர்ஷ்டங்களும் கிடைத்து விடுமா என்றால் அது சனி பகவான் 11ஆம் இடத்தில் இருக்கும்போது 12 ராசிகளில் இருப்பவர்களுக்கும் பிறந்தவர்களுக்கும் கட்டாயமாக கிடைக்கும். இதனுடன் உங்களுடைய சொந்த ஜாதகத்தில் அமைந்திருக்கக்கூடிய தசாவாகப்பட்டது ஆட்சி உச்சம் பெற்ற தசா, கேந்திர திரிகோணங்களில் நட்பு சமம் பெற்ற கிரகங்களுடைய தசாவாக இருந்துவிட்டால் நான் சொல்வதை விட இன்னும் அதிகமாகவே நற்பலன்கள் என்பது கிருத்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு கட்டாயமாக கிடைக்கும். இந்த காலகட்டத்தில் நாம அதிகமாக உழைத்து வாழ்க்கையில் தாழ்ந்தவனும் வாழ்வான், வீழ்ந்தவனும் எழுவான் என்பதை நிரூபித்து காட்டுவதற்குண்டான ஒரு நல்ல காலம். கடவுள் கண்ணெதிரே வந்து நின்று நான் உனக்கு இதெல்லாம் செய்யறேன்னு செய்யறதில்லை. கிரகங்கள் மாற்றங்கள் கடவுளின் அருளையும் அதிர்ஷ்டத்தையும் பெற்று தந்து வாழ்க்கையில் முன்னேற்ற பாதைக்கு கொண்டு செல்லக்கூடிய காலகட்டம்தான் சனி பகவான் 11ஆம் இடத்துக்கு வருவது, குரு பகவான் 2ஆம் இடத்தில் இருப்பது, சனி பகவான் 6ஆம் இடத்திற்கு வருவது, இப்படியெல்லாம் சொல்லிக்கிட்டு வருவாங்க ஜோதிடர்களும் சரி, நமது முன்னோர்களும் சரி.
இந்த நல்ல காலத்தை வீணாக்காமல் உங்களுடைய வெற்றிக்காகவும் உங்களுடைய நீண்ட நாள் கனவுக்காகவும் நீங்கள் முயற்சி செய்து கடுமையாக உழைத்தால் வெற்றி என்பதை எளிதில் நீங்கள் தக்க வைத்துக் கொள்ளலாம் என்று சொல்லி இன்னொரு நல்ல பதிவில் உங்களை நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
மேலும் தகவலுக்கு எங்கள் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.